இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும். யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் யாவரையும் இந்த ஆடியோ செய்தியை கேட்கும்படிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மார்ச் மாதம் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு முன்னேறுகிற மாதமாக, ஒரு வளர்ச்சியின் மாதமாக இருக்க போகிறது. ஆண்டுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நாம் மிகவும் கவனமாய் சத்தமாய் வாசிக்கும் பொழுது அல்லது தியானித்து நாம் அதில் மூழ்கும் பொழுது ஆண்டவருடைய அறிவுரைகளை நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு ஆதாரமாக தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட பகுதி நெகேமியா 8:8 முதல் 9 வரையிலும் முதலாவது நாம் தியானிக்கப் போகிறோம். ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்ட பொழுது அழுதார்கள் என்று 9வது வசனத்தில் 8:9 கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பதாக நாம் வாசிக்கும் பொழுது எஸ்ரா சகல ஜனங்களுக்கும் உயர நின்று சகல ஜனங்களும் காண அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை திறந்தான் என்று பார்க்கிறோம். அதை திறந்த போது ஜனங்கள் எல்லாரும் அதற்கு மரியாதை கொடுத்து எழுந்து நின்றார்கள். 6வது வசனம், எஸ்ரா மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லி குனிந்து முகக்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். மேலும் இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை ஜனங்கள் கேட்ட பொழுது அழுதார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது திர்ஷாத்தா எனப்பட்ட நெகேமியாவும் வேத பாரகன் எஸ்ரா என்ற ஆசாரியன் ஜனங்களுக்கு அந்த வேத புஸ்தகத்தை விளக்கி காட்டின லேவியர் சகல ஜனங்களை நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். 10வது வசனம், பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். லேவியரும் ஜனங்களை எல்லாம் அமர்த்தி அழாதிருங்கள், இந்த நாள் பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம் என்றார்கள். இந்த வார்த்தைகள் எஸ்ரா இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்தார். அர்த்தத்தை சொல்லி வாசித்ததை பார்க்கிறோம். எல்லாருக்கும் விளங்க பண்ணினார்கள் என்று சொல்லி 8:8 நாம் பார்க்கிறோம். அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவங்களுக்கு அதை அப்படியே விளங்க பண்ணினார்கள். ஒரு ஆசாரியனுடைய முக்கியமான வேலை, ஒரு ஊழியன்காரனுடைய முக்கியமான வேலை இது. தேவனுடைய வார்த்தையை உண்மையிலேயே புரிந்து கொண்டார்கள் என்பதை உறுதி செய்வது. எஸ்ராவும் அவனுக்கு உதவி செய்தவர்களும் அந்த வேதாகமத்தை வாசித்த பொழுது அதை நேர்முகமாகவே, அதை நேர்முக வர்ணனையாகவே விளக்கி கொண்டிருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். மேலும் 9வது வசனத்தில் பார்க்கும் பொழுது அவங்க அந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது அழுதார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அழுதபடியால் தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுது நாம் எவ்வாறு அந்த வார்த்தையை அசட்டை பண்ணியிருக்கிறோம், அதை மீறி இருக்கிறோம் என்று நினைக்கும் போது அழுவதற்கு அது காரணமாயிருக்கிறது. ஆனால் அந்த நாள் மகிழ்ச்சிக்குரிய நாளானது. எருசலேமின் சுவர் கட்டி முடிக்கப்பட்டது. ஜனங்கள் தேவனுக்கு இணங்கி அவரை பணிந்து கொண்டார்கள். அது ஒரு பண்டிகையின் நாள் தான், மகிழ்ச்சியான நாள். அழுகை பின்னர் அவங்களுக்கு வந்தது. ஆனால் அந்த டே வந்து அந்த நாள் பரிசுத்தமான நாள் என்று சொல்லி அதற்கே தலைப்பிட்டிருக்கிறத பார்க்கிறோம். 10வது வசனம், நீங்கள் போய் கொழுமையானதை புசியுங்கள், மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். நீங்கள் விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது அவங்களுடைய பலன் என்றார். மகிழ்ச்சியா இருப்பது ஆண்டவர் இந்த நாளில் என்னோடு நான் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு அவருடைய சமூகத்தில் கொடுத்த வார்த்தை மகிழ்ச்சி, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உங்களுடைய பலன், உங்களுடைய பலன். நீ மற்றவர்களுக்கும் சொல்லு, நீ மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அதுதான் உனக்கு பலன். மகிழ்ச்சியா இருப்பதே தேவன் தம்முடைய ஜனங்கள் மகிழ்ச்சியா இருப்பதை விரும்புகிறார். அவர் அதனால தான் சொல்றாரு, புதிய ஏற்பாட்டிலெல்லாம் பார்க்கும் பொழுது என் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு நான் உங்களுக்குள் அந்த மகிழ்ச்சியை கொடுக்க விரும்புகிறேன்னு சொல்றாரு. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பு குடிப்பு மட்டுமல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டான சந்தோஷம். தேவனுடைய மகிழ்ச்சியை பெற்றிருப்பவர்கள் அது இல்லாதவர்களை விட தேவனுக்கு அதிக பலம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மகிழ்ச்சி என்பதற்கு இன்னும் நம் என்னென்ன புரிந்து கொள்ள முடியும் என்றால், அவருடைய பிரசன்னத்தில், அவருடைய சமூகத்தில் அவர் நமக்குள்ளே இருப்பது, அவர் நம் மத்தியிலே வாசம் பண்ணுவது, நம் மத்தியிலே பேசுவது, நம்மை விடுவிப்பது, நமக்கு சுகம் தருவது, அவருடைய பிரசன்னத்துல அவருடைய சமூகத்துல தான் அந்த பரிபூர்ண ஆனந்தம். அவருடைய வலது பாரிசத்துல தான் நித்தியம் பேரின்பம் உண்டு என்று சொல்றாரு. அதான் எப்போது நான் உம்மோடு இருக்கிறேன் என்று சொல்லி தாவீது சொல்றாரு. அவரை நமக்கு முன்பாக நம்முடைய கண்களுக்கு முன்பதாக நிறுத்தி எப்பொழுதும் நாம் அவருடைய பிரசன்னத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே 24 மணி நேரமும் அவருடைய பிரசன்னத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அவர் நமக்குள் தான் வசித்து கொண்டிருக்கிறார். ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். ஜீவ மார்க்கத்தை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்.
சங்கீதம் 21:1 கூட பார்க்கிறோம், கர்த்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியா இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்துல, அவருடைய சமூகத்துல அவர் வரும் பொழுதெல்லாம், அவர் உலாவும் பொழுதெல்லாம், அவர் பேசும் பொழுதெல்லாம் பரிபூர்ண ஆனந்தம், அவருடைய வல்லமையில் மகிழ்ச்சி, ரட்சிப்பில் களி கூறுதல். இன்னும் நீதிமான்களுக்கு தான் கர்த்தருக்குள்ளாக அந்த மகிழ்ந்து களி கூறுதல் இருக்கும் என்று வேதவசனம் திட்டவட்டமாய் சொல்கிறது. சங்கீதம் 32:11, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே என்று சொல்லி கூவி அழைக்கிறத பார்க்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, ஆனந்த மகிழ்ச்சி, ஆனந்த மகிழ்ச்சியோடு என் தேவனிடத்துல நான் பிரவேசிப்பேன், அவர் சமூகத்துல நான் காணப்படுவேன், அவர் சமூகத்துல அவரோடு நான் பேசுவேன், அவரை நான் துதிப்பேன், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படிக்கு செய்வார் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு காணப்பட வேண்டியது அவசியம். நம்முடைய சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமான இது என்னவென்றால், நம்முடைய அந்த சோர்ஸ் என்னவென்றால், அதற்கு ஆதாரம் என்னவென்றால் நாம் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாய் இருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன் என்று சொல்லி தாவீது 104:34 நாம் அதை வாசிக்க முடியும். May my meditation be sweet to him, I will be glad in the Lord. May you be pleased with every sweet thought I have about you, for you are the source of my joy and gladness என்று எழுதுகிறார். இதுல ரெண்டு மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில் நான் வாசித்தேன். அதாவது இந்த இடத்துல ஆண்டவர் தியானிக்கும் பொழுது ஆண்டவரோடு பேசி அவர் வார்த்தைகளை, அவருடைய வாயின் வார்த்தைகளை நம்ம சத்தமிட்டு வாசித்தாலும் தியானித்தாலும் நமக்குள்ளே நம்முடைய நினைவெல்லாம் இன்பமான நினைவுகளாய் மாறுகிறது. அவரை பற்றி இன்பமான நினைவுகள் தான் உண்டாகும். இன்பமான காரியங்களை, இன்பமான தரிசனங்களை, நல்ல நல்ல தரிசனங்களை அவர் அருளுவார். அவரை நாம் தியானிக்க வேண்டியது நமக்கு அல்லது அவருக்கு அது இனிதாக இருக்கும், அவருக்கும் ரொம்ப பிரியமாக இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறார் என்று சொல்லுகிறார். அது பிளீஸ் பண்ணுகிறது, அவரை பிரியப்படுத்துகிறது என்று பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் தேவனுக்குள் நாம் களி கூற வேண்டியது அவசியம். நாம் மற்ற காரியங்கள்னால நாம் கர்த்தருடைய கரத்தை விட்டுவிட்டு உலகத்தை நம்ம பார்க்கும் பொழுது நாம் அதில் அல்ல, அவரில் மகிழ்ந்திருக்கும்படிக்கு அவர் விரும்புகிறார். நாம் இதில் தான் கற்றுக்கொள்கிறோம், அநேக பாடங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நல்ல தீர்மானம் எடுப்போமாக. நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். கர்த்தருக்குள்ள பூரிப்பாய் மகிழ்தல், அதுதான் பலன் என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு, நீங்க எனக்குள் மகிழ்ச்சியா இருங்க, எனக்குள் மகிழ்ச்சியா இருங்க, என்னை விட்டு நீங்க அந்த பரிபூர்ண சந்தோஷம் சமாதானத்தை நீங்க அனுபவிக்கணும்னா நித்தியமான மகிழ்ச்சி, நித்தியமான பேரின்பம் உங்களுக்கு தேவையல்லவா? இந்த நாளிலும் நீங்க ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உமக்குள் மகிழ்ச்சியா இருக்க நாம் இப்பொழுது இந்த வசனங்களை வாசிக்க கேட்டோம், தியானித்தோம், புரிந்து கொண்டோம். அப்பா நீங்க புரிந்து கொள்ள செய்தீங்க. இப்பொழுதும் அப்பா நாங்கள் ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் புசித்து குடித்து எங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பது தான் அது தேவனுடைய கரத்திலிருந்து தான் இறங்கி வருகிறது. இந்த நாள் பரிசுத்தமான நாள். கர்த்தர் சொல்கிறார், இந்த நாள் பரிசுத்தமான நாள். இல்லை ஜனங்களையெல்லாம் மாற்றுகிறார்கள் லேவியர்கள், அழாதிருங்கள், இந்த நாள் பரிசுத்தமான நாள், நீங்க விசாரப்பட வேண்டாம். அதுபோல ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்க விசாரப்பட வேண்டாம், அழ வேண்டாம், இது பரிசுத்தமான நாள், நீங்க புசித்து குடியுங்கள், உங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவியுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்க சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பதுதான் தேவனுடைய அனுக்கிரகம். நீங்க உங்க ஆகாரத்தை போய் சந்தோஷத்தோடு புசிங்க. உங்களுடைய எதுவாக இருந்தாலும் மன மகிழ்ச்சியோடு அதை பானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் கிரியைகளை அங்கீகாரம் பண்ணி இருக்கிறார். இன்னும் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து ஒருவருக்கு ஒருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள் என்று வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 11:10 கூறுகிறது. நாம் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே நாம் நிரப்பப்படுவோமாக. அந்த சீஷர்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினால அவங்க நிரப்பப்பட்டாங்க. முற்றிலும் பரிசுத்த ஆவியினால் அவங்க நிரப்பப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்களும் கூட இந்த நாள்ல சீஷர்கள் பரிசுத்தாவின் வல்லமையினால அவருடைய வார்த்தையை அவங்க முற்றிலுமாக தியானித்து அவருடைய வார்த்தையை கேட்க அவங்க எழுந்து நின்றாங்க, அவங்க நிலையில நின்றாங்க. ஏனென்றால் தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களாக இருந்தாங்க. நீங்களும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் என்றால், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்றால், சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது, சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. யாராகிலும் உங்களை பலவித தீமையான மொழிகளை சொல்லியிருப்பார்கள் என்றால், பொய்யாய் சொல்வாங்களானால் நீங்க பாக்கியசாலி, நீங்க சந்தோஷப்பட்டு அதுலேயே நீங்க களி கூறுங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ரட்சிப்பின் தேவனுக்குள்ள நீங்க சந்தோஷமா இருக்கணும். தேவனை குறித்த தனிப்பட்ட அறிவு, தனிப்பட்ட உங்களுடைய சொந்த ரட்சிப்பு மிகவும் முக்கியம். அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதே அறிவை நீங்க எங்க நடந்தாலும், எந்த சூழ்நிலையிலும், எது நடந்தாலும் கூட நீங்க அதுல மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மரியாளுடைய ஆவி இரட்சகரில களி கூர்ந்தது. நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லுகிறார். மறுபடியும் மறுபடியுமாக உங்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்தி நீதியின் சால்வையை தரிக்கிறார். கர்த்தருக்குள் பூரிப்பு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. உங்களுடைய ஆத்துமாவை அவர் பரவசப்படுத்த விரும்புகிறார், மகிழ்ச்சிப்படுத்த விரும்புகிறார், நிறைவான சந்தோஷத்தினால் நிறைக்க விரும்புகிறார். அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் முக்கியமானது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சி தான் உங்களுக்கு பலனை உண்டு பண்ணும், தைரியத்தை உண்டு பண்ணும், உங்களுக்குள் உணர்வை கொடுக்கும். நீங்க அந்த காரியங்களை செயல்படுத்த முடியும், செய்ய முடியும். நீங்க ஒவ்வொன்றையும் ஆண்டவருக்குள்ளாக நிரூபிக்க வேண்டிய சாட்சிகளாக இருக்கிறீர்கள். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாயிருங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் உங்களுக்கு அருளி செய்வேன் என்று சொல்கிறார். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அருளி செய்து ஆண்டவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய மன விருப்பங்களை எல்லாம், வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார். ஒன்றே ஒன்று, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, கர்த்தருக்குள் மகிழ்ச்சி. நீங்க விசனப்பட வேண்டாம், துக்கப்பட வேண்டாம். நீங்க உங்களுடைய பாவ பாரத்தை, பாவ சுமையை இறக்கி வைத்து விடுங்க. எல்லா பாரங்களையும் கர்த்தரிடத்துல சொல்லி விடுங்க. ஒன்றை குறித்து கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை இப்பொழுதும் கொடுக்க விரும்பி உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீர் அன்பாய் நேசிக்கிறீர் ஆண்டவரே. அன்பு கூறுகிறவரால முற்றிலும் ஒரு குளோரியஸ் விக்டரி, முற்றிலும் ஜெயம், எல்லா காரியத்திலும் ஜெயம், எல்லா காரியத்திலும் ஜெயம். அப்பா, அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு நன்மையே வர பண்ணுகிறீர் ஆண்டவரே, நன்மையே வர பண்ணுவீர். மகிழ்ச்சியாக இருப்பவர்களுக்கு வேண்டுதலை அருளி செய்வீராக. இப்பொழுதே பலனை உண்டு பண்ணுகிறதற்காக நன்றி. அமெரிக்கையை கொடுக்கிறதற்காக, நம்பிக்கையை கொடுக்கிறதுக்காக நன்றி. அதுவே அவருடைய பலன் என்று சொல்லி அப்பா உம்முடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு திட மனதை கொடுத்து, தைரிய நெஞ்சை கொடுத்து உற்சாகப்படுத்துகிறதற்காக நன்றி.
Yes Lord. அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அப்பா உமக்கு நன்றி. அப்பா நீர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறீர், தைரியப்படுத்துகிறீர். அப்பா நீர் இந்த வேளையிலும் கூட அவங்கள நோக்கி சொல்லுகிற காரியம், நீங்கள் ஒவ்வொருவரும் தைரியமாக இருக்கணும், திடமனதாக இருக்கணும் என்று சொல்லி அவங்களோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம் என்று சொல்லி ஒவ்வொருவரும் அப்பா இந்த வேளையிலும் கூட கர்த்தருக்குள் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தருக்குள் ஆண்டவரே ஒரு பலன், கர்த்தருக்குள் ஒரு புதிய சுகம், ஒரு புதிய வளர்ச்சி அப்பா, ஒரு கிரியேட்டிவ் மிரக்கல் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே இயல்புக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடப்பதாக. அப்பா உமக்கு நன்றி. ஒரு உருவாக்குகிற அற்புதம். ஓ ஒன்றுமில்லாதவர்களை ஆண்டவரே, ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் எல்லாம் உடையவர்களாக விளங்க பண்ணுகிறோம் என்று பவுல் சொன்னது போல ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்பத்தக்கதாக ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த வேளையில ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல அப்பா அவங்க ஆண்டவரே கொழுமையானதை புசிக்கும்படிக்கு நன்மையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஆண்டவரே தங்கள் பங்குகளை ஒன்றுமில்லாதவர்களுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குள்ள ஆண்டவரே அவ்வளோ பரிசுத்தம், நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள் என்று சொல்லி தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு விசாரப்படாமல் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருந்து ஆண்டவரே இந்த நாளில் உங்களுடைய திருநாமத்துக்கு மிகவும் பலமுள்ளவர்களாக இருப்பார்களாக. தேவனுக்கு மிகுந்த அதிக பலமுள்ளவர்களாக இருப்பார்களாக. தேவனுக்கு முன்பாக தேவனுடைய ஆண்டவரே அந்த ஆண்டவரே இந்த ஒரே ஒரு நீங்க கொடுத்த இந்த புது வாழ்க்கையில கொடுத்த இந்த புது நம்பிக்கையில அதிக ஆண்டவரே உறுதி உள்ளவர்களாய் பலசாலிகளாய் பாக்கியம் பெற்றவர்களாய் இருப்பார்களாக. தேவ மகிழ்ச்சியை பெற்றவர்களுக்கும் அது இல்லாதவர்களுக்கும் ஆண்டவரே வித்தியாசம் உண்டு. இல்லாதவர்களை விட மகிழ்ச்சி. எஸ் லார்ட். அப்பா இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். யார் யாருக்கு இந்த வேளையில் தேவ மகிழ்ச்சி இல்லையோ அவர்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய மகிழ்ச்சியை ரட்சிப்பின் அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளட்டும், பரிபூர்ண ஆனந்தத்தை நித்திய பேரின்பத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என்று ஆண்டவரே ஆத்துமாக்களுக்காக உண்மையாகவே கேட்கிற இந்த வேளையில அப்பா கர்த்தருக்குள் மகிழ்ச்சி, கர்த்தருக்கு வெளியே அல்ல, கர்த்தரை விட்டு அல்ல, யாரும் பின்வாங்கி போகாதபடிக்கு கர்த்தருக்குள்ளாக ஓடி வருவார்களாக. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் அப்பா, அதற்குள்ளே சுகம் உண்டு. அப்பா உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் சுகமும் இருப்பதாக என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இந்த வார்த்தை அப்பா அனுப்பப்படுவதற்காக நன்றி. இந்த வார்த்தை விடுவித்ததற்காக, சந்தோஷத்தை கொண்டு வந்ததற்காக நன்றி.
பரிசுத்த ஆவியின் அந்த அபிஷேகம் மகிழ்ச்சியை பொழிந்தருளுகிறதற்காக நன்றி. உமக்கு நன்றி. அந்த நிறைவான சந்தோஷத்திற்காக நன்றி. நித்திய மகிழ்ச்சிக்காக உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.